தாலுகாவில் திருக்குறையலூர் என்கின்ற கிராமத்தில் எழுந்திருக்கும் ஸ்ரீ உக்ர நரசிம்ம பெருமாள் இச்சன்னதியின் தனிச்சிறப்பு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் திருமங்கை மன்னன் ஊரில் அவதாரம் செய்து அவர் பூஜித்த எம்பெருமான் உக்ர நரசிம்ம பெருமாள். இப்பெருமாளை சேவித்தமையானால் நவக்கிரக தோஷம், செய்வன தோஷம், பிதிர் தோஷம், சத்துரு தோஷம், திருமணத்தடை, புத்திரவாக்கியம் இல்லாமை, ராஜ்ய பரிபாலம், ஆயுள் விருத்தி இவை அனைத்துக்கும் பிரதி மாதம் அமாவாசை என்ற தினம் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை பக்தர்களுடைய உதவியுடன் பெருமாளுக்கு திருமஞ்சனம், கோமாதா பூஜை, அன்னதானம் செய்வது சிறப்பு. பிரதி மாதம் அமாவாசை என்ற தினம் பித்ரு தோஷம் உடையவர்கள் இச்சந்நிதியிலே வந்திருந்து நெய் தீபம், எள் தீபம் ஏற்றி இப்பெருமாளுக்கு தங்களால் இயன்ற அபிஷேகம், திருமஞ்சனம், அன்னதானத்தில் கலந்து கொண்டு பித்ருதோஷ பரிகாரம் செய்வது விசேஷம். அதை போல எம்பெருமானுடைய திருநட்சத்திரமாகிய சுவாதி என்ற தினம் எம்பெருமான் சன்னதியில் ஆயுள் விருத்தி ஹோமம், சகஸ்ரநாம அர்ச்சனை, கோமாதா பூஜை செய்வது விசேஷம். பிரதி மாதம் பிரதோஷ காலம் மாலை நேரத்தில் பெருமாளுக்கு திருமஞ்சனம் பூஜைகள் செய்வது விசேஷம். இச்சன்னதி மாலை 4 மணி முதல் சனிக்கிழமை இரவு 8 மணி வரையிலும், அமாவாசை என்று காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 5 மணி வரை இரவு 9 மணி வரையும் சன்னதி பக்தர்கள் சேவைக்காக திறந்திருக்கும். பக்தர்கள் அனைவரும் எம்பெருமான் திரு நரசிம்ம பெருமாள் ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் சேவித்து பலன் அறியும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இச்சந்நிதியிலே தனி சன்னதி திருமங்கை ஆழ்வார், ராமானுஜர், மணவாள மாமுனிகள், சேனை மொழியார் எழுந்திருக்கிறார். தனி சன்னதியில் அமிர்தவள்ளி தாயார். இந்த சன்னதியின் தாயாருடைய விசேஷம் என்னவென்றால் அள்ளித்தரும் அமிர்தவள்ளி தாயார்னு பேருங்க. அமிர்தவள்ளி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் அபிஷேகம் என்கின்ற திருமஞ்சனத்தை செய்து பக்தர்களுக்கு திருக்கண்ணமுது, பால் பாயசம் ஆகியவை செய்து பக்தர்களுக்கு அழைத்தால் ஆயுள் விருத்தி, லட்சுமி கடாட்சம், தீர்க்க சுமங்கலி ஆகியவர்களுக்கு விசேஷமானது. இச்சன்னதியிலே வந்திருந்து எம்பெருமான் திரு உக்ர நரசிம்ம பெருமானுடைய அனுகிரகத்தை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். வம்சாவழி யாதவா திருக்கோயில் தற்சமயம் கிருஷ்ணமூர்த்தி பிள்ளை என்பவருடைய நிர்வாகத்தில் எம்பெருமான் சன்னதி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இச்சன்னதியின் நித்திய ஆராதனைகள் சௌமிநாதா ட்ரஸ்ட் மாதவ சுவாமி மூலமாக நடைபெறுகிறது. பக்தர்களுடைய அனைவருடைய ஆதரவுடன் இச்சன்னதியில் விசேஷ காலங்களில் அன்னதானம் நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் ஸ்ரீ உக்ர நரசிம்மரை, அமிர்தவள்ளி தாயாய், திருமங்கை மன்னனை சேவித்து அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். இச்சன்னதியில் என்ன விசேஷம் என்றால், திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்து வனம் காடு திருக்குறள் என்கின்ற காட்டிலே இருக்கின்ற பழங்களை பறித்து பெருமாளுக்கு பூஜை செய்தார். அன்றைய தினம் நம் நாட்டை ஆண்ட ராஜாவிடம் ஒரு போர்ப்படை வீரனாய் இப்பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண தொட்டு நாட்டின் தளபதியாய் இப்பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண தொட்டு ஆளி நாட்டு அரசனானார். அப்படியாப்பட்ட ராஜ்ய பரிபாலத்தை கொடுக்கக்கூடிய எம்பெருமான் உக்ர நரசிம்ம பெருமாள். பதவி வேண்டுவோர், பணியில் நிரந்தரம் வேண்டும் என நினைப்பவர், பித்ரு தோஷம் உள்ளவர்கள் இச்சந்நிதியிலே அமாவாசையில் வந்து பெருமாளை சேவித்து எம்பெருமான் அருளை பெறும்படி தேவஸ்தானத்தின் சார்பாகவும் கிராமத்தார் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண.
2000 ஆண்டுகளுக்கு முன்னால் திருமங்கையாழ்வார் அவதாரம் செய்து இந்த ஊருடைய நாமதேயம் குறை தீர்க்கும் திருக்குறையூர். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் திருமங்கையாழ்வார் அவதாரம் செய்து அவர் பூஜித்த எம்பெருமான் உக்ர நரசிம்ம பெருமாள். திருமங்கை ஆழ்வார் அவதாரம் பண்ண அந்த புண்ணிய பூமியில அமாவாசைக்கு அமாவாசை பித்ருதோஷ பரிகாரம் 1000 பேருக்கு அன்னதானம், சுவாதிக்கு சுவாதி எம்பெருமான் சன்னதியில ஆயுர் விட்டு ஹோமம் நடைபெறும். எம்பெருமான் திருமங்கை மன்னன் பிறந்த நாளாகிய கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரத்துல பெரிய திருமஞ்சனம், அன்னதானம், ஆயுர்விருத்தி ஹோமம் நடைபெறும். உக்ர நரசிம்ம பெருமாள், உக்ர நரசிம்ம பெருமாள் தாயார் அமிர்தவள்ளி தாயார் திருமங்கை ஆழ்வார் அவதாரஸ்தலம் திருமங்கை ஆழ்வார் பரிபூர்ண கடாட்ச தீர்த்தம், சேனைமொழியார் பரிபூர்ண கடாட்ச தீர்த்தம், குணசேகர ஆழ்வார் பரிபூர்ண கடாட்ச தீர்த்தம், ராமானுஜர் பரிபூர்ண கடாட்ச தீர்த்தம், மணவாள மாமுனிகள் பரிபூர்ண கடாட்ச தீர்த்தம், உக்ர நரசிம்ம சுவாமி பரிபூர்ண கடாட்ச திடகாத்திர ஆயுர ஆரோக்கிய தீர்க்காயுசு பவா. வருமா? பேசலாமா? இப்படி வச்சுக்கணும்.
எப்படினாலும் வச்சுக்கலாம் நீங்க.
பகவராஜா கங்கரியம் அமிர்தவள்ளி தாயார் அள்ளித்தம் அமிர்தவள்ளி தாயார் ராமம் ரத்னகிரம் மகரகுண்டலரம் கேயூரகாணியம் சீதாலங்கல வாமபாகத்தமலம் சிம்மாசனத்த பிரபம் சுக்ரீவாதி சமஸ்த மனரயம் சந்தித மனாம் சதா விஸ்வாமித்ர பராசராதிமன்விகி சம்சூயம் மனாம் பஜேன்னு தாயார் அமிர்தவள்ளி தாயார் ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல சுமங்கலி பூஜை, தை வெள்ளிக்கிழமையில் சுமங்கலி பூஜை, வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று பக்தர்களுடைய உதவியில எம் தாயாருக்கு திருமஞ்சனம் அன்னதானம் நடைபெறும். உக்ர நரசிம்ம பெருமாள், தனிக்கோவை தாயார் அமிர்தவள்ளி தாயார், திருமங்கை மன்னன் அவதாரம் செய்த புண்ணிய பூமி. அனைவரும் வந்திருந்த அமிர்தவள்ளி தாயாருக்கு தங்களால் இயன்ற அபிஷேகம் அன்னதானத்தை செய்வது, கோமாதா பூஜை செய்வது விசேஷமானது. உக்ர நரசிம்ம பெருமாள், அமிர்தவள்ளி தாயார், திருமங்கை ஆழ்வார். கோவிலின் தலைமை அர்ச்சகர் பார்த்தசாரதி தீட்சிதர். தொடர்புக்கு 9443564650. நீங்கள் அனைவரும் பிரதி மாதம் அமாவாசை என்ற தினம் மாலையும் பிரதோஷ காலம் மாலை நேரத்திலும் சுவாதி என்று காலை நடைபெறுகின்ற கோமாதா பூஜை யாகத்தில் 11 மணி அளவிலும் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய அனுகிரகத்தையும் அமிர்தவள்ளி தாயார் அனுகிரகத்தையும் திருமங்கை மன்னனுடைய அனுகிரகத்தையும் பெறும்படி அன்புடன் பிரார்த்திக்கிறோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணன்.